இன்று துபாய் வாழ் கடலூர் மாவட்டம் திட்டக்குடியைச் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.கண்ணன், திருமதி கே செல்வி அவர்களின் அன்பு மகன் க.சபரிநாதன் அவர்களின் இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். சகோதரர் க.சபரிநாதன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று இருபத்தி நாலாவது பிறந்த நாளை கொண்டாடும் திரு.கண்ணன், திருமதி கே செல்வி, துபாய் வாழ் திட்டக்குடி அவர்களின் மகன் கே.சபரிநாதன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு தமது எழுச்சி தளிர் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் நீடூழி வாழ இறைவனை வேண்டி வருகிறோம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, Sabarinathan.
Sabarinathan.
Day.